Welcome back to Tamil story box paradise. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை sujatha அவர்கள் எழுதிய மாயா, ஒரு கிரைம் த்ரில்லர் குறுநாவல். அதனுடைய பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். அடுத்த பகுதி இப்போ இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? அத்தியாயம்-2. கடவுளை அவ்வளவு சமீபத்தில் பார்க்க எனக்கு இதுவரை சந்தர்ப்பம் ஏற்பட்டதில்லை. சுவாமி கிருஷ்ணானந்தா அந்த அம்மாள் பகவானின் அவதாரம் என்றுதானே சொன்னாள். சுவாமி என் உயரம்தான் இருந்தார். நல்ல நிறமாக இருந்தார். அவர் கண்கள் கூர்மையாக இருந்தன. தலையில் பேட்மிண்டன் பந்து போல் சீரான தொட்டு பார்க்க ஆவல் தரும் முடி, இளம் தாடியின் மை கருப்பு, மிக ஒழுங்கான பற்கள், ஈறுகள் ரோஜா நிறத்தில், உதடு மெல்லிய உதடு, மறுபடி ரோஜா நிறம், நல்ல கவர்ச்சிகரமான முகம், மிக நீளமான பளபளக்கும் உடை அலையாக தொடர என்னை நோக்கி நடந்து வந்தார். கையில் தாமரை பூவை சுழற்றி கொண்டே வந்தார். அந்த அம்மாள் அப்படியே விழுந்து சேவித்தாள். அதை அவர் கவனிக்கவே இல்லை. நான் அசிங்கமாக எழுந்து கைகூப்பினேன். நமஸ்காரம் என்றேன். அவர்தான் வக்கீல் பிரபு என்றாள் அந்த அம்மாள். கேஸ்? ஆம், நான் வர வேண்டுமா? கவர்ச்சிகரமான குரல் வேறு அவருக்கு. சுவாமி, உங்களுடன் நான் கொஞ்சம் பேச வேண்டும். பேசு என்றார் அவர். தனியாக என்று கூறினேன். தனிமை வேண்டாம், எதையும் மறைக்க வேண்டாமே. நான் அந்த அம்மாவை பார்த்தேன். அவள் இருப்பதை நான் விரும்பவில்லை. அவள் நகரவும் இல்லை. எனக்கு கொஞ்சம் தண்ணீர் வேண்டும் என்று கேட்டேன். ஸ்ரீமதி, நீர் கொண்டு வா என்றார் அந்த சுவாமி. அம்மாள் காணாமல் போனாள். அந்த கேஸ் காகிதங்களை படித்தேன். நீங்கள் படித்தீர்களா? இல்லை, எனக்கு படிக்க வேண்டாம். கேஸ் என்ன என்று தெரியுமா உங்களுக்கு? தெரியும். என் மேல் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு அவர்கள் தண்டனை தருவார்கள். ஆமாம், என்ன தண்டனை? சுவாமி, இந்த குற்றச்சாட்டு உண்மையா என்றேன். உண்மை என்பது என்ன? அந்த அம்மாள் தண்ணீர் கொண்டு வந்தாள். புரியவில்லை என்று சுவாமியை மீண்டும் கேட்டேன். உன் அகராதிப்படி உண்மை என்ன? உதாரணம் சொல் பார்க்கலாம் என்றார். இந்த டம்ளரில் தண்ணீர் இருப்பது உண்மை என்றேன். சுவாமி சிரித்தார். இப்போது பார் என்றார். சில செகண்டுகளுக்கு முன் தெளிவாக இருந்த தண்ணீர் நான் நிமிர்ந்து மறுபடி பார்ப்பதற்குள் நிறம் மாறி நன்னாரி வாசனை அடித்தது. நீ பார்ப்பது தண்ணீரா?
நான் விழிக்க வேண்டியிருந்தது. அம்மாள் மறுபடி சுவாமியை விழுந்து சேவித்தாள். பாதங்களை தொட்டாள். சுவாமி என்னையே நிதானமாக பார்த்து கொண்டிருந்தார். சற்று பின்வாங்கிக் கொண்டேன். அந்த டம்ளரை பிரமித்து பார்த்தேன். சாப்பிடு, இனிப்பாக இருக்கும், பயப்படாதே, மயக்கம் தராது என்றார் சுவாமி. என் நண்பனே, திருஷ்டாந்தமாக பார்க்கும் விஷயமெல்லாம் உண்மை என்று சொல்லாதே. முதலில் நம்பு. நம்பிக்கைக்கு பின்தான் உண்மை என்பதே. பார்ப்பது உண்மை இல்லை, கேட்பது உண்மை இல்லை, ஸ்பரிசிப்பது கூட உண்மை இல்லை, நம்புவதுதான் உண்மை. உனக்கு முதலில் நம்பிக்கை வேண்டும். சுவாமிஜி, என்னை அறியாமல் ஜி சேர்த்து கொண்டேன். என் உலகம் கேள்வி பதில் உலகம். கோர்ட், சாட்சி, எதிர்கட்சி என்று ஒரு நடைமுறைப்படி, மனிதர்கள் விதித்த விதிப்படி செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது எனக்கு. உங்கள் கேஸை நான் எடுத்துக்கொண்டால் அதை நடத்த வேண்டியது என் கடமை. நான் இந்த கேஸை எடுத்துக்கொள்ள நீங்கள் விரும்புகிறீர்களா? இவர்கள் விரும்புகிறார்கள் என்றார் சுவாமி. நீங்கள் சுவாமி? உன் கேள்விகளை கேள் இப்போது என்றார். முதல் கேள்வி, உங்களை கடவுளின் அவதாரம் என்று இவர்கள் சொல்வதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? சர்வ தேவோ சரீரஸ்திதா என்றார் அவர். எனக்கு சமஸ்கிருதம் வராது என்றேன். தமிழில் சொன்னால் உனக்கு புரியாது. சரி, மேலே கேள். நான் காகிதங்களை புரட்டினேன். என் கைகள் சற்று நடுங்கின. திடீரென்று காகிதங்கள் ஆகாசத்தில் பறந்துவிடுமோ என்பது போன்ற பயம் எனக்குள் இருந்தது. என்ன ஆசாமி இவர்? கடவுளா? செப்பிடு வித்தைக்காரரா? ஓரக்கண்ணால் அவரை பார்த்தேன். சாந்தமாக எனக்காக அவர் காத்திருந்தார். ஹே வஜ்ர சக்தி பூஜை என்பது என்ன என்று கேட்டேன். சுவாமி அந்த அம்மாவை திரும்பி நோக்கினார். என்ன இது என்று கேட்டார். அந்த பூஜைக்கு அந்த பெண்ணை நீங்கள் அழைத்ததாகத்தான் குற்றச்சாட்டு என்றாள் அந்த அம்மாள். ஹேவஜ்ர சக்தி ஆகம சாஸ்திரங்களில் இருக்கும் பூஜை அது என்றார் அவர். ஆகம சாஸ்திரங்கள் என்றால்? தந்திர சாஸ்திரம். இந்த சமாச்சாரம் எல்லாம் அதில் எப்படி வந்தது என்று கேட்டார். அந்த பெண் தன் புகாரில் குறிப்பிட்டிருக்கிறாள். ஹேவஜ்ர பூசை, கன்னிகை பெண்கள் அவளை நீராட்டியது, அலங்கரித்தது, அப்புறம் இன்னும் நுணுக்கமாக விஸ்தாரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றேன் நான். யார் அந்த பெண்? மாயா என்றேன் அவரை பார்த்து கொண்டு. மாயா? என்ன பெயர் பொருத்தம்! பெண்ணே மாயா, அவளை எனக்கு தெரியாது என்றார் திட்டவட்டமாக சுவாமி. சுவாமி, அந்த பெண்ணின் குற்றச்சாட்டு மிக தெளிவாகவும் நிறைய விவரங்களுடனும் தரப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பூஜைகள் இந்த இடத்தில் நடக்கின்றனவா? முதலில் நீ ஆடும் வாழ்க்கை முழுவதும் அறிந்து கொள். தந்திர சாஸ்திரம் எல்லாம் எனக்கு தேவையில்லை.
ந மந்திரம் ந தந்திரம் என்று ஆதிசங்கரர் சொன்னது போல உண்மை பக்தனுக்கு, உண்மை பகவானுக்கு எல்லாம் தேவையில்லை. பெண்களை பொறுத்தவரை அங்கே போ, எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள் பார், அவர்களை கேள். பரதேசத்திலிருந்து பெல்ஜியத்திலிருந்து ஒருத்தி உட்கார்ந்திருக்கிறாள், அவளை கேள். இங்கே நடப்பது என்ன என்று கேள். இந்த இடம் திறந்த இடம், எங்கு வேண்டுமானாலும் சென்று உண்மை என்ன என்று கேட்கிறாயே, அதை நீயே கண்டுபிடியேன். ஸ்ரீமதி, இவருக்கு பணம் தேவைப்படும், பணம் கொடு என்று ராஜநடை நடந்து விலகினார். சற்று தூரத்தில் திரும்பினார். மற்றொரு விஷயம், உன் தாகம் என்ன ஆயிற்று? நீ அந்த நீரை குடிக்கலாம். ஸ்ரீமதி, அவருக்கு தண்ணீர் தா. சுவாமி சென்று விட்டார். கீழே வைத்திருந்த அந்த டம்ளரை அம்மாள் பெருமையுடன் எனக்கு தந்தாள். அது பழையபடி நீராக துல்லியமாக இருந்தது. இப்போது நம்புகிறீர்களா என்றார் அந்த அம்மா. எனக்கு குழப்பம் அதிகமாகி இருந்தது. அந்த அம்மாள் எதிரே அலமாரியை திறந்து சலவை 100 ரூபாய் நோட்டுகளை கொண்டு வந்து என் முன் நீட்டினாள். 4200 ரூபாய் இருக்கிறது என்றாள். எனக்கு இவ்வளவு பணம் தேவையில்லை என்றேன். எவ்வளவு வேண்டும்? நான் தயங்கினேன். ஒரு பக்கம் என்னை கெடுத்தான் என்று குற்றம் சாட்டும் பெண், மறுபுறம் தண்ணீரை கை சொடுக்கலில் நிறமாற்றும் சுவாமி. இவர்களுக்கு இடையே உண்மை எங்கு இருக்கிறது? எப்படி கண்டுபிடிப்பது? நான் யார் கட்சி? பணம் தேவையிருந்தால் வாங்கிக் கொள்கிறேன் என்றேன் நான். கேஸை எடுத்துக் கொள்கிறீர்களா என்பது தெரிய வேண்டும் என்றாள் அந்த பெண். நான் இந்த முறை தயங்கவில்லை. தீர்மானித்தேன். அந்த தண்ணீரை குடித்தேன். விபூதி வாசனை அடித்தது. இந்த கேஸை எடுத்துக் கொள்கிறேன் என்றேன். அஃபிடவிட் காகிதங்களை சேகரித்துக் கொண்டேன். இவை என்னிடமே இருக்கட்டும் என்றேன். செலவுக்கு பணம் வேண்டாமா? கவலைப்படாதீர்கள், கேஸ் முடிந்ததும் நிச்சயம் வாங்கிக் கொள்கிறேன். நாங்கள் இருவரும் அந்த அறையை விட்டு வெளியே வந்தோம். அந்த பஜனை முடிந்திருந்தது. வாசலில் பலர் காத்திருந்தார்கள். ஜொர வேகத்தில் துவண்டிருந்த குழந்தையை சுமந்து கொண்டு ஒரு தாய் ஆவலுடன் எங்களை நோக்கி வந்தாள். சுவாமி வருகிறாரா என்று கேட்டாள். வருவார் வருவார் என்றாள் அந்த அம்மா. நம்பிக்கை பற்றி சொன்னாரே சுவாமி, பாருங்கள், அதுதான் அந்த குழந்தைக்கு இன்று ஜுரம் போய்விடும் என்றாள் அந்த பெண் என்னை பார்த்து. ஒரு வெள்ளைக்கார பெண் புடவை அணிந்து கொண்டு குங்குமம் இட்டுக்கொண்டு கையில் பூஜை சாமான்களுடன் சென்று கொண்டிருந்தாள். மார்த்தா, பிளீஸ் கம் here என்றாள் அந்த பெண். இவர் கணேஷ் லாயர் என்று என்னை அறிமுகப்படுத்தினாள். How do you do என்றேன் நான். வணக்கம் என்றாள் அந்த பெண் சுத்த தமிழில். அவள் கண்கள் பச்சையாக இருந்தன. அவளுக்கு 18 வயது இருக்கலாம். வாட்ட சாட்டமான உடல். இவளை நீங்கள் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம் என்றாள் அந்த பெண். இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கிறதா என்று அவளை பார்த்து கேட்டேன். ஆம் என்றாள் அவள். நான் செல்லாத நாடில்லை, பார்க்காத காட்சி இல்லை. எனக்கு நிம்மதி இங்கேதான் கிடைத்தது.
என்னுடைய பிரயாணத்தின் முடிவை நான் எய்திவிட்டேன். சுவாமி அவர்களிடம் சரணடைந்து விட்டேன். அவர் கடவுள். அவள் மோதிரத்தில் சுவாமி படம் இருந்தது. இங்கே என்ன செய்கிறீர்கள்? கிணற்றில் தண்ணீர் எடுக்கிறேன், பூ பறிக்கிறேன், பூஜைக்கு தயார் செய்கிறேன், பிள்ளைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறேன், கீதை படிக்கிறேன் என்றாள் அவள். அவள் மேலே சொல்லிக்கொண்டே போனாள். இங்கே எல்லோரும் இப்படித்தான் பேசுவார்கள் என்று தோன்றியது. எனக்கு நிதானமாக யோசிக்க வேண்டுமே. நான் வருகிறேன் என்றேன். நாளை மறுபடி வருவேன் என்று நினைக்கிறேன் என்றும் கூறினேன். எவ்வளவு தடவை வேண்டுமானாலும் வாருங்கள், இது திறந்த இடம் என்றாள் அந்த பெண். என் ரிஃப்ளெக்ஸ் சக்திகள் காரை ஓட்டிக் கொண்டிருக்க நான் அந்த தண்ணீர் சமாச்சாரத்தை யோசித்தேன். தினசரி விதிகளுக்கு ஒத்து வரவில்லை அது. தண்ணீர் தானாக நிறம் மாறுமா என்ன? யாராவது கெமிஸ்ட்ரி ஆசாமியை கேட்டால் தெரியும். நம்பிக்கை. அந்த பெல்ஜியம் பெண்ணுக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் எனக்கு, நான் ஒரு சந்தேக பிராணி. கோர்ட்டில் உண்மையை தேடி தேடி துரத்தி அலுத்தவன். ஒரு பீர் சாப்பிட்டால் உண்மை புலப்படும் என்று தோன்றியது. அல்லது நான் தேடுவது உண்மையை அல்ல, அதுதான் உண்மை. நான் தேட வேண்டியது காரணத்தை. இந்த கேஸின் ஏன், என்ன, இதன் ஏன் அந்த மாயாவிடம்தான் கிடைக்கும். அவள் விலாசம் அஃபிடவிட்டில் இருக்கிறது. அவளை போய் பார்த்தால் என்ன? சென்னை 31 நோக்கி என் காரை செலுத்தினேன். We want justice என்று பெரிதாக எழுதியிருந்த சுவரின் ஓரத்தில் கிராமணி தெரு என்று சின்னதாக அடக்கமாக எழுதியிருந்தது. சின்ன தெரு. அங்கங்கே சில வீடுகள் சமீபத்தில் புதுப்பிக்கப்பட்டு அவற்றின் சொந்தக்காரர்களின் திடீர் பணத்தை பறைசாற்றின. அந்த வீட்டின் வாயிலில் ராவ் பகதூர் சேஷாத்ரி என்று மர போர்டில் பலகை தொங்கியது. 1933 எழுதப்பட்டிருக்க வேண்டும். போர்டு க்ஷீண தசையில் இருந்தது. வீடு சமீபத்தில் வெள்ளை அடிக்கப்பட்டதாக தெரியவில்லை. 1970 எழுதப்பட்ட மலேரியா எராடிகேஷன்காரர்களின் அடையாள எண்கள் சுவரில் இன்னும் இருந்தன. கூப்பிட அழைப்பு மணி இல்லை. கதவை தட்டினேன். உடம்பில் மார்பு வரை ஒன்றுமில்லாமல் கொச கொசவென்று டிசைன் போட்ட வேஷ்டி அணிந்து வாயில் சிகரெட்டு தொங்கும் இளைஞன் ஒருவன் எஸ் என்றான். I am looking for Miss Maya Rajeswaran. அவன் நெற்றி சுருங்கியது. What for? அவளுடன் பேச வேண்டும். நீ யார்? ஒரு லாயர். அவள் இங்கே இல்லை. உள்ளே சல்தே சல்தே என்ற கானம் கேட்டது. உடன் ஒரு பெண் பாடுவதும் கேட்டது. நீங்கள் யார் என்றேன். அவன் எனி மெசேஜ் என்றான். நான் ஆம், அவள் வந்ததும் சொல்லுங்கள். கிருஷ்ணா மிஷனில் இருந்து லாயர் ஒருவர் வந்திருந்தார். ஒரு வழக்கை பற்றி பேசுவதற்காக வந்திருந்தார். மிஷனைச் சேர்ந்தவர். இந்த கேஸை கோர்ட்டுக்கு வெளியே தீர்மானிக்க விரும்புகிறார்கள் என்று சொல்லுங்கள் என்றேன் நான் பட்டென்று. அவன் என்னை மேலும் கீழும் பார்த்தான். கொஞ்சம் இருங்கள், அவள் வந்துவிட்டாளா என்று பார்க்கிறேன்.
நான் அவள் சகோதரன். நான் சிரித்துக் கொண்டேன். அந்த பாட்டு நின்றது. மாயா என்று அழைத்தான். எஸ், ஓ எஸ், அவள் வந்துவிட்டாள். உள்ளே வாருங்கள். உள்ளே ஹால் போல் இருந்த இடத்தில் நிறைய புத்தகங்கள் இறைந்திருந்தன. ஆஸ்ட்ரே வழியே சிகரெட் இருந்தது. ரேடியோ ஒன்று, கரைபடிந்த காஃபி கோப்பைகள் இரண்டும் இருந்தன. ஒரு டிஃபன் பாக்ஸ் ஓரத்தில் இருந்தது. 1 மினிட் உட்காருங்கள், நான் ஒரு ஷர்ட் அணிந்து கொண்டு வருகிறேன். அந்த புத்தகங்களில் ஒன்றை எடுத்து புரட்டினேன். கன்னிமாரா லைப்ரரியிலிருந்து எடுக்கப்பட்ட புத்தகம். ஹலோ என்று சிநேகிதமான குரல் கேட்டு நிமிர்ந்தேன். மாயா. அத்தியாயம் 3. நான் கல்யாணத்திற்கு பெண் பார்க்க போகிறவன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என் முன் எப்படி வந்து உட்காருவாள் அந்த பெண்? அப்படி வந்து உட்கார்ந்தாள் மாயா. தரை நோக்கி வந்தாள். ஒரு தடவை நிமிர்ந்து கரம் குவித்து போர்த்தி கொண்டு உட்கார்ந்திருந்தாள். தன் கை நகங்களை பார்த்து கொண்டாள். எளிய புடவை அணிந்திருந்தாள். கழுத்தில் காதில் நகைகள் இல்லை. திருவள்ளுவரின் மனைமாட்சி என்கிற அதிகாரத்திலிருந்து நேரே நடந்து வந்தவள் போல் இருந்தாள். அவள் மிகவும் மன அமைதி குன்றி இருக்கிறாள் என்றான் அந்த அண்ணன். மற்றொரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்துக் கொண்டான் அவன். நான் அவள் முகத்தை சற்று நேரம் நோக்கினேன். குழந்தை முகம், சின்ன உதடுகள், மேக்கப் என்பதே இல்லை. த என்றால் அழுது விடுவாள் போல தோன்றியது. அந்த அஃபிடவிட்டில் எழுதியிருந்த தைரியமான வார்த்தைகளுக்கும் அவள் உருவத்துக்கும் முரண்பாடாக இருந்தது. ஆனால் அந்த அடக்கத்தையும் மீறி மாயாவின் உடல் அமைப்பில் ஒருவித காந்தம் இருந்ததை என்னால் உணர முடிந்தது. நான் கனைத்துக் கொண்டேன். என் பெயர் கணேஷ் மிஸ் மாயா. இந்த வழக்கு கோர்ட்டுக்கு வந்தால் அதனால் ஏற்பட போகும் பப்ளிசிட்டியை பற்றி உங்களுக்கு தெரியும் என நினைக்கிறேன் என்றேன் நான். தெரியும் என்றான் அவளுடைய அண்ணன். உங்களுக்கு வேண்டியது என்ன என்று கேட்டேன். நியாயம் என்றான் அவனே மீண்டும். மாயா ஒன்றும் பேசவில்லை. நஷ்ட ஈடு கேட்டிருக்கிறீர்கள். கோர்ட்டில் ஒரு பைசா தீர்ப்பானால் கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்றான் அவன். கோர்ட்டுக்கு வெளியே அதிகமாக பைசா கிடைக்கும் என்றால் அதை தொடமாட்டோம். அந்தாள் ஒரு ஃப்ராடு சாமியார். அவன் பாஸ்டர்ட். அன்று காலை என் தங்கை திரும்பி வந்தபோது நீங்கள் அவளை பார்த்திருக்க வேண்டும். டெரிபுள் என்றான் அதிர்ச்சியுடன். இருந்தும் இந்த கேஸை நாம் கோர்ட்டில் வாதாட வேண்டிய அவசியமில்லை என்று தோன்றுகிறது. அதனால் இரண்டு கட்சிகளுக்குமே லாபம் இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. நீங்கள் எவ்வளவு நஷ்ட ஈடு எதிர்பார்க்கிறீர்கள்? நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை. சமூகத்தில் இந்த மாதிரி ஏமாற்றி திரியும் ஆசாமியை, பக்தி என்ற பெயரில் கன்னிகை பெண்களுக்கு களங்கம் விளைவிக்கும் ஆசாமியை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டும். அதுதான் என் குறிக்கோள். நீங்கள் வியாபாரம் பேச வந்திருக்கிறீர்கள். மன்னிக்கவும், எங்களை வாங்க முடியாது. என்ன மாயா என்றாள் அவளிடம். ஆம் என்றாள் அந்த பெண்.
தப்பாக எடுத்துக்கொள்கிறீர்கள். நான் விலை பேச வரவில்லை. உங்கள் குறிக்கோள் என்ன என்று தெரிந்து கொள்ள வந்தேன். உங்களுக்கும் பிற்பாடு நன்மை ஏற்படும் என்று ரீதியில்தான் கோர்ட்டுக்கு வெளியே பேசி தீர்த்து விடலாம் என்று சொன்னேன். கோர்ட் என்பது பொது இடம். பொது இடத்தில் மாயா போன்ற அழகான பெண்ணை சில எக்கச்சக்கமான கேள்விகளுக்கு உள்ளாக்க வேண்டும் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் என்று கூறினேன். என்ன கேள்விகள் என்று கேட்டாள் மாயா. இரு, அவர் பயமுறுத்துகிறார். மிஸ்டர், நீங்கள் என்ன கேள்விகள் வேண்டுமானாலும் கேட்கலாம். எங்களுக்கு பயம் ஒன்றும் இல்லை. எங்கள் பக்கம் உண்மை இருக்கிறது. உண்மையை கோர்ட்டில் சொல்ல தயங்கவே வேண்டியதில்லை. அந்த போலீஸ் சாமியார் உமக்கு நிறைய பணம் கொடுத்திருப்பார். நன்றாக கொடுத்த காசுக்கு வாதாடுங்கள். நீங்கள் இப்போது போகலாம் என்றான் அவன் பட்டென்று. ரமேஷ் என்று ஆரம்பித்தாள் மாயா. ஷட்டப் மாயா என்று அவளை அடக்கினான். உண்மை உங்கள் பக்கமே இருக்கட்டும். நீங்களே இந்த கேஸில் வெல்வீர்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். வெற்றி என்பது என்ன? அதன் அர்த்தம்தான் என்ன? உங்கள் தங்கை களங்கப்பட்டு விட்டாள் என்பது நிரூபிக்கப்படும். உங்களுக்கு நஷ்ட ஈடு கிடைக்கும். அதே சமயம் அந்த இளம் பெண்ணின் எதிர்காலம் பாழாகி விடுகிறதல்லவா? பேப்பரில் போட்டோ வரும். நான் கேட்கப் போகும் அப்பட்டமான கேள்விகள் பதில்கள் எல்லாம் பிரசுரமாகி, ஒரு கல்யாணமாகாத பெண்ணுக்கு இத்தனை விளம்பரம், இந்த மாதிரி விளம்பரம் தேவையா? யோசித்து பாருங்கள் என்றேன் நான். மிஸ்டர் கணேஷ், உங்கள் பேச்சில் பயந்து அந்த மகா பிராட் ஆசாமியை தப்பிக்க விட்டு விடுவோம் என்று எதிர்பார்க்காதீர்கள். இந்த கேஸை சுப்ரீம் கோர்ட் வரை நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். புரிகிறதா? நான் என் பையில் இருந்து சிறிய காகிதத்தை எடுத்து அதில் என் டெலிபோன் நம்பரை எழுதி மேஜை மேல் வைத்தேன். நீங்கள் ஒருவேளை மனம் மாறினால் என் டெலிபோன் நம்பர் இதில் இருக்கிறது. என்னிடம் நீங்கள் பேசலாம். நான் வருகிறேன் என்று புறப்பட்டேன். கோர்ட்டில் சந்திக்கலாம் என்று சொல்லிவிட்டு என் முகத்தில் அறைந்தது போல கதவை பட்டென்று சாத்தினான். வெளியே வந்த நான் காரை சந்தின் முகப்பில் நிறுத்தினேன். அங்கிருந்த ஹோட்டல் ஒன்றில் நுழைந்து காஃபி ஆர்டர் செய்தேன். யோசித்தேன், பணம் அவர்கள் குறிக்கோளாக இருக்காது. அந்த பெண் ஏன் அதிகம் பேசவில்லை? அண்ணன்காரனே முழுவதும் பதில் சொல்கிறானே. காஃபியை பாதி சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது கடைக்கு வெளியே அந்த மாயாவின் அண்ணனை மறுபடியும் பார்த்தேன். அவசர அவசரமாக ஒரு ஆட்டோ பிடித்து அதில் ஏறிக்கொண்டு சென்றான். நான் உடனே செயல்பட்டேன். மேஜை மேல் பைசாவை வைத்துவிட்டு வெளியே வந்து காரில் ஏறிக்கொண்டேன். அந்த ஆட்டோ ரிக்ஷா ஒரு பர்லாங் தூரத்தில் போய்க் கொண்டிருந்தது. உடனே காரை கிளப்பி அதை பின்தொடர்ந்தேன். ஆட்டோ ரிக்ஷாவின் பின்பக்கம் சற்று நசுங்கி இருந்தது. அவசர போலீஸ் உதவிக்கு என்று எழுதியிருந்தது. பாதி அழிந்திருந்தது. அந்த அடையாளம் பின்னால் அதை சுலபமாக தொடர்வதில் உதவியது எனக்கு. இல்லாவிட்டால் அந்த ஆட்டோ போன சிக்கலான பிரயாணத்தில் எப்போதோ அதை நான் தவறவிட்டிருப்பேன். மவுண்ட் ரோடு தேனாம்பேட்டை பகுதியில் செனடாஃப் ரோடின் அருகே சென்று ஒரு அமைதியான வீட்டின் எதிரில் நின்றது அந்த ஆட்டோ. அங்கே அவன் இறங்கிக் கொண்டு அவசரமாக பைசா கொடுத்துவிட்டு பதட்டத்துடன் வீட்டின் உள்ளே சென்றான். நான் அந்த வீட்டு முன் மெதுவாக காரை செலுத்தினேன். ஆர் வாசுதேவன், RV international என்ற போர்டு ஒரு ஆணியில் சாய்ந்து தொங்கியது. கணபதி நகர் என்பது தெருவின் பெயர் என்று தெரிந்து கொண்டேன்.
நான் என் தம்பு செட்டி தெரு ஆபீஸை அடைந்த போது மாலை 7 மணி ஆகிவிட்டது. என் ஜூனியர் வசந்த் எனக்காக காத்திருந்தான். நீ இன்னும் போகலையா? உன்னோட டென்னிஸ் இன்னைக்கு கோவிந்தாவா என்று அவனை பார்த்து கேட்டேன். நீங்கள் கிருஷ்ணா மிஷனிலிருந்து வருவீர்கள், ஏதாவது முக்கிய வேலை இருக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தேன் என்றான் வசந்த். Good, thanks Vasanth. உன் உதவி நிச்சயமாக தேவையாக இருக்கிறது எனக்கு. ஒரு பேப்பரை எடுத்துக்கொள், எழுதிக்கொள். நீ செய்ய வேண்டிய காரியங்கள் இவை. 1. சர்ஜான் உட்ராஃப் என்பவர் எழுதிய தந்த்ரா என்கிற புஸ்தகம் ஒன்று வேண்டும். எங்கே கிடைக்கும்? கன்னிமாராவில் இருக்கும். கன்னிமாராவில் இருக்கும் புஸ்தகம் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. ஹிக்கின் பாதம்ஸில் பார், புக் சென்டரில் பார். என்ன விலை இருந்தாலும் அதை வாங்கிக்கொள். Okay Vasanth? Okay. 2. R Vasudevan, RV international, number 3, Ganapathi Nagar, Saint Ralph ரோடுக்கு போ. பக்கத்தில் அந்த ஆசாமியை பற்றி கடைசி ஸ்க்ரூ ஆணி வரை விவரம் சேகரிக்க வேண்டும். ஓகே, எழுதி கொண்டான். 3. சுவாமி கிருஷ்ணானந்த சன்மார்க்க பதாவை பற்றி எல்லா விவரங்களும் வேண்டும். பிறந்தது, படித்தது, பிரபலமானது எல்லாம் எல்லாமே. 4. அந்த கேஸை பற்றி சென்னை பேப்பர்களில் வந்த அனைத்து செய்திகளும் வேண்டும். 5. ஒரு பாட்டில் பீர் வேண்டும் என்று முடித்தேன். டன் என்றான் வசந்த் சிரித்துக் கொண்டே. எப்போது வேண்டும்? பீரா? இப்போதே என்றேன் நான். பீர் ஃப்ரிட்ஜில் இருக்கிறது. நீங்கள் கேட்ட விவரங்கள் நாளை மாலைக்குள். டன் என்றான் அவன். அவன் கிளாசுகளை அமைக்க, இந்த அஃபிடவிட்டை நீயும் படித்துப்பார், உனக்கு என்ன தோன்றுகிறது என்று சொல் வசந்த் என்றேன். வசந்த் சுறுசுறுப்பான இளைஞன். எனக்கு பிரீஃப் தயாரிப்பதிலிருந்து என் காருக்கு வரி கட்டுவது, லைசன்ஸை புதுப்பிப்பது, பிரயாணத்துக்கு டிக்கெட் வாங்குவது போன்ற எத்தனையோ சில்லறை கவலைகளை நீக்கி எல்லாம் செய்கிறவன். சில வேளை பிரகாசமாக எனக்கு தோன்றாத கோணங்களை சொல்வான். என்மேல் ஒருவித பக்தி அவனுக்கு. நான் குடிக்கும் சிகரெட்டுகள் அதிகமானால் எச்சரிப்பான். கட்சிக்காரர்களிடம் என் வினோத சுபாவங்களுக்கு சரிகட்டி சால்ஜாப்பு சொல்வான். கேஸ் தேதிகளை குறித்து வைத்துக் கொள்வான். வசந்த் எனக்கு கிடைத்த ரத்தினம். கேஸை படித்துவிட்டு மெலிதாக விசிலடித்தான் அவன். சொல் வசந்த் என்றேன். நிச்சயமாக இந்த பெண்ணின் குற்றச்சாட்டு கற்பனை இல்லை பாஸ். இந்த மாதிரி விஷயங்களை கற்பனை செய்ய முடியாது. ஹே வஜ்ர சக்தி பூஜை. ஒரு தடவை தலையை ஆட்டிக்கொண்டு, பாஸ் எங்கே இருக்கிறது அந்த கிருஷ்ணா மிஷன் என்றான். ஏன் சேர வேண்டுமா வசந்த்? அந்த ஆசாமி தண்ணீரை நிறைமாற்றி காட்டினார் தெரியுமா? தண்ணீரை என் கண் முன்னே நடந்தது. தண்ணீர் நிறம் மாறுகிறது, மறுபடி தண்ணீர் ஆகிறது. You will not believe it. அவன் தலையை ஆட்டினான். நான் அந்த பெண்ணை பார்த்தேன் என்று கூறினேன்.
பாஸ், நீங்கள் என்னை கூப்பிட்டு இருக்க வேண்டும். இந்த சின்ன வேலையெல்லாம் நான் கவனித்துக் கொள்ள மாட்டேனா? உன்னை அனுப்பியிருந்தால் மற்றொரு நஷ்ட ஈடு வழக்கு ஏற்பட்டிருக்கும். அவள் அண்ணன் அசைய மாட்டேன் என்கிறானே. நான் பேசி முடித்து வெளியே வந்ததும் அவசர அவசரமாக ஆட்டோவில் புறப்பட்டு இந்த சென்ட்ரா புள்ளியை பார்க்க போனான். தந்திர சாஸ்திரம் இதில் எங்கு வருகிறது பாஸ்? ஹே வஜ்ர சக்தி பூஜை தந்திர சாஸ்திர பூஜைகளில் ஒன்று என்று சுவாமி சொன்னார். வசந்த், மற்றொரு விஷயம். நான் அந்த பெண்ணின் வீட்டில் காத்திருந்த போது அங்கே கன்னிமாரா லைப்ரரியில் இருந்து எடுத்து வரப்பட்ட புத்தகம் ஒன்றை பார்த்தேன். என்ன புத்தகம் தெரியுமா? சர் ஜான் வுட்ராஃபின் தந்திரா என்கிற புஸ்தகம். I see the connection boss என்றான் வசந்த். புத்திசாலி. இப்போது என்ன சொல்கிறாய் வசந்த்? நீங்கள் கேட்ட விவரங்களை சேகரித்த பின் தான் கொஞ்சம் தெளிவாகும் என்று தெரிகிறது பாஸ். சியர்ஸ் என்றான் வசந்த். இந்த நாவலோட தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்துல கேட்கலாம். ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா த்ரில்லிங்கா இந்த கதை போயிட்டு இருக்கு. அங்கங்க சில தவிர்க்க வேண்டிய வார்த்தைகள் பயன்படுத்தி இருக்காரு. கொஞ்சம் ஆபாசமான வார்த்தைகள் தான், அதை நான் கட் பண்ணியிருக்கேன். அதே நேரத்துல கணேஷ் வசந்த் துப்பறியறாங்க அப்படின்னா அந்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தான் கண்டிப்பா இருக்கும். இனி அடுத்த அத்தியாயத்துல இந்த கதை எப்படி தொடருதுன்னு நம்ம பார்க்கலாம்.